முதல் சிருஷ்டியாக இருக்கிறவர் ப்ரஹ்மா. அவர் தன்னுடைய நாபி கமலத்திலிருந்து பிரம்மாவை சிருஷ்டி பண்றார். யோ பிரம்மாணம் விததாதி பூர்வம் யோ வை வேதாஷ்ட பிரகிணோதி தஸ்மை. இந்த விற்த்தாந்தங்கள்லாம் சொன்னாதான் இந்த வேகாசேத்துல வரைச்ச இந்த ஸ்தோத்திரத்தினுடைய தோற்றத்துக்கு காரணம் சொல்ல முடியும். ஆகையால அடியேன் இந்த விற்த்தாந்தங்களை முதல்ல தெரிவிக்கிறேன். நானு பிரம்மா சிருஷ்டி பண்ணார். சிருஷ்டி பண்ணதோட மாத்திரம் இல்ல, பிரம்மாவை சிருஷ்டி பண்ணிட்டு பதினாலு லோகத்துக்கும் நேர் தான் தலைவன்னு தன் பையனாக இருக்கிற பிரம்மாவுக்கு முடிசூடிட்டே பிரம்மா புத்திரனாகவும் சிஷ்யனாகவும் இருந்துருக்கார். ஏன்னா அவருக்கு தான் முதல் முதல்ல வேதத்தை உபதேசம் பண்ணார். நான்கு வேதத்தையும் உபதேசம் பண்ணார். இப்படி உபதேசம் பண்ணின உடனே அவருக்கு நல்ல மனைவியும் சரஸ்வதி தேவியே மனைவியாக கிடைச்சிட்டா. லோகத்துல கர்வப்படுறதுக்கு என்னென்ன காரணம் உண்டோ எல்லா காரணமும் இருந்துட்டு இருக்கு. என்ன உயர்குடி பிறப்பு, அது முதல்ல கர்வத்துக்கு காரணமாக ஆகுது. பெருமாள் தன்னுடைய திருமேனியில நாபி கமலத்துல இருந்தே பிரம்மாவை சிருஷ்டி பண்ணிருக்காருனாக்கா அதை காட்டிலும் உயர்ந்த ஒரு பிறப்பு வேற எதனா உண்டான லோகத்துல ஒண்ணுமே கிடையாது. ஆகையால அப்படிப்பட்ட உயர்குடி பிறப்பு அவருக்கு இருக்கு பிரம்மாவுக்கு. அதோட இல்ல, ஏதோ உயர்ந்த குலத்துல பிறந்து கூட நிகீனாச்சாரோகம் திகசித்தி அவிநீதம் நிர்தயம் மாமலஜம்னு ஆளவந்தார் நைச்சானுசந்தானம் பண்ணிக்கிறார் தன்னை. அந்த மாதிரி அந்த பேர் சொல்லிக்கிறதுக்கே வெக்கப்படுற மாதிரி ஒரு ஞானமும் இல்லாத இருந்துடுத்தோம்னாக்கா இந்த குடியில பிறந்திருக்கோம்னு சொல்லிக்கிறதுக்கே வெக்கப்படுற மாதிரி இருந்துட்டோம்னா அது வேற கட்டம். அப்படி இல்லாமல் நான்கு வேதங்களையும் எப்ப பார்த்தாலும் உச்சாரணம் பண்ணிட்டு இருக்கு. வேதசாஸ்திராத் பரம் நாஸ்தி நதைவம் கேசவாத் பரம்னு சொல்லிருக்கு. வேதத்தை காட்டிலும் உத்கிருஷ்டமான சாஸ்திரம் ஒண்ணுமே இல்லை. அப்போ அதனால கல்வியினால ஒரு மதம் ஏற்படுறது, ஆபிஜாத்தியத்தினால ஒரு மதம், கல்வியினால மதம், மூணாவது செல்வத்தினால வர மதம். பதினாலு லோகத்துக்கும் இவரை தான் நாதன்னு ஆக்கிட்டார். அதுக்கப்புறமா வேற என்ன வேணும்? ஆகையால செல்வத்தினால ஒரு மதம் வந்துடுத்து. இது எல்லாத்த காட்டிலும் இன்னொரு ஒரு மதம் ஒண்ணு இருந்துட்டு இருக்கு. அதுதான் சுவாரஸ்யமானது. நல்ல கல்வி இருக்கலாம், நல்ல செல்வம் இருக்கலாம், பெரிய நிறைய லட்சம் லட்சமா பணம் சம்பாதிக்கலாம், நிறைய நன்னா வாசிச்சிருக்கலாம், உயர்குடி பிறப்பு இருக்கலாம், எல்லாம் இருக்கலாம். மனைவி சரியா அமையாது போயிட்டாலோ இல்லை கல்யாணமே ஆகாது போயிடுச்சுனாலோ அப்ப படுற அவ கஷ்டம் இருக்க அது சொல்லவே முடியாது. அப்போ எல்லாருக்கும் சந்தோஷன்றது எதுல போய் நிக்கிறது அப்படின்னு கேட்டா நல்ல மனைவியை பெறுவதுலதான் அந்த சந்தோஷம் போய் அது நிறைவு பெறுகிறது. இந்த பெரிய படிப்புனாலேயோ பணத்தினாலேயோ புகழ்னாலேயோ வர சந்தோஷங்கள் எல்லாத்துக்குமே அந்த பூர்த்தி பண்ணி வைக்கிறதுன்றது இந்த நல்ல மனைவி அமையது தான். அது அந்த பத்னி சரஸ்வதி தேவியே பிரம்மாவுக்கு பத்னி ஆயிட்டா. இதுக்கு மேல வேற என்ன வேணும்? ரொம்ப ஒரு செருக்கு அவனுக்கு பிரம்மாவுக்கு ஒரு பெரிய கர்வம் வந்துருச்சு.
இப்படி நாம ஏதோ சாதாரணமா இருக்க செய்ய ஏதோ நாம சொல்றதுக்கு சண்டை போடாத மனைவி இருந்துட்டாலே போறோம், அது ரொம்ப ரொம்ப பாக்கியம், பரிசா பரவாயில்ல, என்னாண்ட மாதிரி யாரும் கிடையாதுன்னு நாம சொல்லிட்டு போயிட்டு இருக்கோம். இப்படி எல்லாம் ஒரு சிறப்போட கணக்கு ஒரு பாரியை இருந்துட்டாங்கனாக்கா அப்ப ஏன் தான் யார் தான் பெருமைப்பட மாட்டான், அதுதான் பிரம்மாவும் பெருமைப்படுறாரு சரஸ்வதி தேவியே மனைவியா போயிட்டு அப்படின்னால இப்படி ஒரு செருக்கு. அதனால இவர் என்ன நினைக்கிறாருனாக்க, தான் நினைக்கச்செல்லாம் எம்பெருமான யோகத்துல சாட்சாத்காரம் பண்ணலாம், தங்க அப்பா தானே என்று நினைக்கிறேன். சரி, யோக சாட்சாத்காரம் பண்ணணும்னாக்கா அதுக்கு மனசை ஒருமுகப்படுத்தணும், அங்கங்க சிதறாதபடி பண்ணணும். அந்த ஒருமுகப்படுத்தி தியானம் பண்ணி பார்க்கிறேன், அந்த ஒருமுகப்படுத்தவே முடியல. தியானத்துல தியானம்ன்றது எதனா ஒரு சில ஒரு விஷயமான தியானம் தான் இருக்குமே தவிர நிர்விஷயமான தியானம்ன்றது வராது.